Hi hello welcome to adengappa aaha samayal. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
ஊறுகாய் செய்ய வந்து நான் நான் வந்து
ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். கடாய் சூடாகட்டுங்க.
கடாய்
சூடாயிடுச்சிங்க. இப்போ பாருங்கள், நான் நல்லெண்ணெய் விட்டுக்க போகிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கிறேன் ஒரு டீஸ்பூன். நல்லா பொரியட்டுங்க. பார்த்திங்கன்னா நான் வந்து நெல்லிக்காய் அடுத்து சேர்க்குறேங்க. மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன், பெருங்காயத்தூள் 1/4 டீஸ்பூன், சால்ட் உப்பு தேவையான அளவு, கொஞ்சம் மஞ்சள் பொடி. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மிளகாய் பொடி பச்சை ஸ்மெல் நல்லா போகிற அளவில் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சால்ட்டு, மிளகாய் பொடி, மஞ்சத்தூள், பெருங்காய பொடி இதெல்லாம் போட்டிருக்கேன். இதில் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து நெல்லிக்காயை வந்து நீங்கள் தாளித்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இது வந்து கெடாதுங்க, நல்லாயிருக்கும். நல்லா இந்த மாதிரி வேக வச்சு பாருங்கள், இது நல்லா வெந்திருக்கு. இன்னும் நல்லா வேகட்டும். இது வந்து இந்த அளவுக்கு வந்து வேகணுங்க. கிளறி கிளறி விடுங்க. ஏன்னா இது வந்துட்டு பார்த்திங்கன்னா இது இந்த மாதிரி வேக வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா கெடாதுங்க. அதனால தான் நான் வந்து வேக வைக்கிறேன். மிளகா பொடி கலரும் மாறிட்டுங்க பாருங்கள். நல்லா மேலே வந்து இந்த நெல்லிக்காயோட தோல் வந்து நல்லா சுருங்கிடுச்சு. மிளகாத்தூளும் நல்லா கலர் மாறிடுச்சுங்க. பச்சை ஸ்மெல்லும் நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து இதை ஆற வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டு தாளிச்சிக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நல்லா ரொம்ப நாளைக்கு வரும். ஒரு 2 வாரத்துக்கு வச்சுட்டு இதை வந்து சாப்பிட்லாம். பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக கொஞ்சமாக புளி கரைச்சி நான் விட்டுக்கிறேங்க. இது நல்லா சுண்டாக வதக்கிடணும். இன்னும் கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கிறேங்க. ஏன் நான் புளி விட்டுக்கிறேன்னா, இப்போ இந்த நெல்லிக்காய் வந்து நமக்கு வந்து செஞ்சோம்னா சீக்கிரம் கெட்டு போயிடும். அதனால் நான் புளி கொஞ்சம் விட்டு அதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு சாப்பிட்டோம்னா கெடாது. ஒரு மாதம் கூட வச்சுக்கலாம் நம்ம. அதனால தான் நான் புளி விட்டுருக்கேன். நல்லா இந்த தண்ணி வத்துற அளவில் நம்ம புளி தண்ணி ஏற்கனவே வெவிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த நெல்லிக்காய் அதோட தண்ணி எல்லாமே வற்றின பிறகு எடுத்து ஆற வச்சு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு மாதம் சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்கும் நெல்லிக்காய் ஊறுகாய். நீங்கள் நெல்லிக்காய் புளிப்பு தாங்க, ஆனாலும் நான் வந்து கொஞ்சம் புளி விட்டதுனால இது வந்து இந்த புளி இதில் விட்டு அதோட டேஸ்ட்டு வந்து வேறு மாதிரி இருக்குங்க.
ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸ்மெல் போயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா நல்லா திக்னஸாக இருக்கும். அந்த புளியெலாம் வந்து நல்லா வேக வேக அந்த நெல்லிக்காய் மேலே ஒட்டி வர அளவில் நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கணுங்க. ஏன்னா நம்ம ஊற்றின புளி வந்துட்டு இதில் இந்த நெல்லிக்காயோட நல்லா ஒட்டியிருக்கு. இப்போ நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து ஆற வச்சுட்டு பார்க்கலாங்க. நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ வந்து நான் பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். ஸ்டோர் பண்ணி வச்சு நீங்கள் ஒரு மாதம் கூட சாப்பிட்லாங்க. வெளியில் கூட வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் கூட வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்லா இதில் காரமும் இருக்குது, புளிப்பும் இருக்குது. இதை நீங்கள் வந்து சாதத்தில் வச்சு சாப்பிட்லாம், தயிர் சாதம் வச்சு சாப்பிட்லாம், லெமன் சாதம், எல்லா சாதத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி. இது நீங்கள் ஒரு மாதத்துக்கு வருங்க. நெல்லிக்காய் இந்த மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.